வீரத்துறவி விவேகானந்தருடைய வாழ்விலிருந்து ஒரு சில சம்பவங்கள். அறிவுக்கு வேலை கொடு. விளையாட்டில் விருப்பமில்லாத சிறுவர்கள் என்று யாரும் இல்லை. ஒவ்வொரு சிறுவனுக்குள்ளும் ஒரு விளையாட்டு பிடித்தவையாக இருக்கும். சிலருக்கு கால்பந்து, சிலருக்கு நீச்சல், சிலருக்கு கபடி, சிலருக்கு கிரிக்கெட், டென்னிஸ் என்று விளையாட்டில் ஆர்வம் கொண்ட சிறுவர்கள், இளைஞர்கள் நிறைய பேர் உண்டு. நம்முடைய நாயகன் நரேன் விளையாட்டு என்றால் மிகுந்த விருப்பம். அவனுக்கு நீச்சல் அடிப்பது, மரம் ஏறுதல், மரத்தில் தொங்குதல் என்பது போன்ற விளையாட்டுகள் மிகவும் பிடிக்கும். நரேன் தன்னுடைய நண்பன் ஒருவனின் வீட்டுக்கு அடிக்கடி விளையாட செல்வது உண்டு, வழக்கம். நண்பனின் வீட்டுக்கு வீட்டிற்கு பின்புறம் ஒரு பெரிய செண்பக மரம் இருந்தது. அந்த மரத்தில் விளையாடுவது நரேனின் பழக்கம். மரத்தின் மீது ஏறி கால்கள் இரண்டையும் அதன் கிளைகளில் கோர்த்து கொண்டு தலைகீழாக தொங்கியபடி விளையாடுவது என்றால் நரேனுக்கு ரொம்ப பிடிக்கும். வழக்கம் போல அன்றும் நரேன் நண்பர்களுடன் மரத்தில் ஏறி தொங்கி விளையாடி கொண்டிருந்தான். சிறுவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் விளையாடி கொண்டிருப்பதை நண்பனது தாத்தா பார்த்து விட்டார். அங்கிருந்த ஒரு பெரியவர், முதியவர், அந்த வீட்டிற்கு சொந்தக்காரர். அவருக்கு இந்த கலாட்டா விளையாட்டு பிடிக்கவில்லை. அவர்களை மரத்தில் ஏற விடாமல் தடுத்து எச்சரிக்கை செய்தார். மரத்தில் ஏறி விளையாடுகிறீர்கள், கால் வழுக்கி கீழே விழுந்து கை கால் உடைந்து விடப் போகிறது என்றால் கேட்க மாட்டார்கள். இளங்கன்று பயமறியாது என்று எண்ணிய நண்பனின் தாத்தா சிறுவர் கூட்ட தலைவனானது தலைவனாக தெரிந்த நரேனை கூப்பிட்டார். சிறுவர்களுடன் நரேன் அந்த பெரியவர் அருகில் போய் நின்றான். தம்பி, உன்னை பார்த்தால் நல்ல பையன் போல் தோன்றுகிறது, தெரிகிறது. இந்த மரத்தில் ஏறாதே, இதில் ஒரு பூதம் இருக்கிறது. அது மரத்தில் ஏறியவர்களின் கழுத்தை நெரித்து கொன்றுவிடும் என்று கூறி பயமுறுத்தினார் அந்த முதியவர். இதை கேட்டு நரேன் தவிர நரேனை தவிர மற்றவர் நண்பர்கள் பயத்தில் பயந்து நடுங்க ஆரம்பித்துவிட்டார். பயல்கள் சிறுவர்கள் பயந்து விட்டார்கள். இனி மரத்தில் ஏற மாட்டார்கள் என்று முடிவுடன் அந்த முதியவர் அங்கிருந்து கிளம்பி போய்விட்டார்.
முதியவர் நகர்ந்த அடுத்த நிமிடமே நரேன் மரத்தில் மீண்டும் ஏறினான். அதை கண்ட அவனது நண்பர்கள், ஐயோ நரேன், பூதம் இருக்கிறது, மரத்தில் ஏறாதே என்று தடுத்தார்கள். ஆமாம் நரேன், ஏறாதே, பூதம் கொன்றுவிடும், தாத்தா பெரியவர் முதியவர் சொன்னதை கேள் என்று மற்றொரு நண்பன் சொன்னான். இதை கேட்ட நரேன் உரக்க சிரித்தான். நீங்கள் எல்லாம் சரியான முட்டாள்கள், மக்குகள் என்பது மட்டும் தெரிகிறது. யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிவிடாதீர்கள். ஏன் எதற்கு என்று யோசிக்க வேண்டாமா? நரேன் சொன்னதை கேட்டு நண்பர்கள் சேர்ந்து கேட்டார்கள், அப்போ பேய் பிசாசு இல்லையா? அந்த முதியவர் சொன்னது போல் உண்மையாகவே அந்த மரத்தில் பூதம் இருந்திருந்தால் நான் இத்தனை நாள் விளையாடி கொண்டிருக்கிறோம். அந்த பூதம் நம்மை ஏன் ஒன்றும் செய்யவில்லை? அப்படி செய்திருந்தால், அப்படி இருந்தால் அது நம்மை சும்மா விட்டுவிடுமா என்ன? யோசித்து பாருங்கள். அந்த முதியவர் சும்மா நம்மை பயமுறுத்தி பயமுறுத்துவதற்காக சொன்னார், அதையெல்லாம் நம்பிவிடுவீர்கள் என்று சொல்லி சிரித்துவிட்டு நரேன் வேகமாக மீண்டும் மரத்தில் ஏறி தொங்கினான். எதையும் சோதிக்காமல் சோதித்து பார்க்காமல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதே இந்த சம்பவம், இந்த நிகழ்வின் உணர்த்தும் பாடம். துன்பம் விளைவதற்கு அறியாமையை தவிர வேறு எதுவும் காரணமில்லை. அச்சமே மரணம். அச்சத்திற்கப்பால் நீ போக வேண்டும். இன்று முதல் அச்சமற்றவனாக இரு. நீ மோட்சம் பெறும் பொருட்டு பிறருடைய நலத்துக்காகவும் உயிரை கொடுக்க சித்தமாக இரு, தயாராக இரு. தேவையில்லாத விஷயங்களை பற்றி அலட்டிக்கொள்வதில் நமது சக்தியை சிதறவிடாமல் அமைதியுடனும் ஆண்மையுடனும் ஆக்கப்பூர்வமான பணிகளில் நாம் ஈடுபடுவோமாக. யார் ஒருவர் எதை பெறுவதற்கு தகுதி உடையவராக இருக்கிறாரோ அதை அவர் பெறாமல் தடுத்து நிறுத்துவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் எந்த சக்தியாலும் முடியாது என்று நரேன் விவேகானந்தராக மலர்ந்தபோது திருவாய் மலர்ந்து அருளினார்.